வாக்குத்தத்தம் உன்னுடையது. அன்பு பிள்ளையே, இன்று நான் உன்னுடனே இருந்து உன்னை நடத்தப் போகிறேன். உன்னுடைய மனதில் அடிக்கடி யாராவது எனக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பவர்கள் இருந்தால் நான் இன்னும் சிறப்பாக செயல்பட்டிருப்பேன், இன்னும் நல்ல நிலைக்கு வந்திருப்பேன் என்று யோசிக்கிறாய். ஆனால் மனிதனுடைய ஆலோசனை உனக்கு எப்போதும் நன்மை செய்யாது. மனிதனை நம்பி, அவர்கள் வாய்மொழியை நம்பி நீ ஏமாந்து போகாதே. உன் வாழ்வையும் உன் வழியையும் என்னிடம் ஒப்பு கொடுத்து விடு. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்ற வேத வசனத்தை மனதில் பதித்துக்கொள். என் ஆலோசனைகள் நித்திய காலமாக நிற்கும். அது உன்னை தவறான வழியில் நடத்தாது. தாவீது எப்போதும் என் ஆலோசனையை கேட்டு நடந்ததால் அவர் எப்போதும் வெற்றி பெற்றார். ஒரு பிள்ளையை தருவேன் என்று நான் சொன்னபோது அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்று மனோவா என்னிடம் ஆலோசனை கேட்டார். பவுல் தன் வாழ்வில் என் மகிமையை கண்டு கண் பார்வை இழந்து விழுந்தபோது, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்டார். மரியாள் திராட்சரசம் குறைவுபட்டது என்று சொல்லிவிட்டு வேலைக்காரரை பார்த்து, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொன்னாள். அதன் விளைவு, திராட்சரசம் குறைவுபட்டிருந்த சூழலில் ருசியுள்ள திராட்சரசம் கிடைத்தது. ஆகவே என் ஆலோசனைக்கு காத்திரு. நான் சொல்லும் ஆலோசனையை கைக்கொள். நீ அற்புதங்களை காண்பாய். ஆதார வசனம்: உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். சங்கீதம் 73:24.